நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பு நகர் பெருமாள்புரம் திருநெல்வேலி. அன்பு நகர் Perumalpuram Tirunelveli V two car care. ம் என்னென்னமோ போட்டிருக்கு. Interior
Foam wash, ceramic coating, U V polish, paint protection film, ceramic coating, graphene coating.
Okay, இது வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாங்க அப்படி நடந்துகிட்டே பேசுவோம். அதாவது ஒரு மூன்று மாதம் முன்பு வரை ஒரு தொழிலாளியா இருந்த நம்ம தம்பி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதலாளியா மாறி இருக்காப்ல. அதுக்கான காரணம் யாரு அப்படின்றத என்ன பண்ணுவோம், ஆஹ் இந்த வீடியோல தம்பி கூட.
இது கார் டீட்டெயிலிங் ரூம், இது கார் பாலிஷ், அதே மாதிரி செட் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் உள்ளது.
ஓ வெறும் இப்போ இந்த மாதிரி காஸ்ட்லி கார் தான் பண்ணுவீங்களா இல்ல?
இல்ல நான் எல்லா காருமே பண்ணுவோம்.
பண்ணு.
எல்லாமே இப்போ கார் வாங்கணும்னே புதுசா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
சில கார் வந்து லேட்டா பண்ணிடுறாங்க. பட் எல்லாமே கார் புதுசா வந்தனால ஈவன் சின்ன பட்ஜெட்ல இருந்து பெரிய பட்ஜெட் கார் எல்லாமே இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இதே இது அட்ரஸ் தான் தம்பி.
இதே அட்ரஸ் தான், Number eighteen B water tank road, Anbu Nagar, Perumal.
அதான் என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய சக்தி பாலா தம்பி நம்ம கூட இருக்காங்க. எதுக்காக நம்ம சேனல்ல இன்டர்வியூ அப்படின்னா, அதாவது தம்பி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இப்ப சமீப காலத்துக்கு முன்னாடி சொந்த ரட்சகரா ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன? அதாவது இது வந்து ஒரு மதமாற்ற நோக்கம் அந்த மாதிரி விஷயத்துக்காக வந்து பதிவிடலை. நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் பொதுவானவர், மதத்திற்கு அப்பாற்பட்டவர். அப்போ அந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வந்த நம்மளோட எல்லாருக்கும் புரியுறமான ரட்சிக்கப்பட்ட நம்ம சக்தி பாலா தம்பியோட அனுபவ சாட்சிய கேட்போம். யாராவது ஒருத்தருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ மூலமா அவங்க கூட பேசுவாங்க அப்படின்ட்டு நம்புவோம். பிரைஸ்லா தம்பி.
வணக்கண்ணே.
உம் அப்புறம் சொல்லுங்க, நீங்க எப்படி வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ வந்து
சொல்லுங்கண்ணே. நான் அதாவது என்னோட ஃபுல் பேரு சக்தி பாலா. நான் ஒரு ஹிந்து, பியூர் ஹிந்து. ஸோ எங்கள் வம்சாவளி எல்லாமே பியூர் ஹிந்து பேஸ் தான். எல்லாமே கோயிலில் பூஜை பண்றவங்க, இதே மாதிரி இருக்கிறவங்க தான். எனக்கு சமீப காலமா கடவுள் மேல ஈர்ப்பு வர காரணம்னா, டாக்டர் மோச செல்லத்துரை அவங்க அவங்க மூலமா அவங்க கூட ஆக்சுவலி நான் ஒரு ஒரு ஆர்கனைசேஷன்ல இருக்கும்போது அவங்க கூட அப்பப்போ நான் வெளியே போவேன், டிரைவிங் நான் போவேன். ஆக்சுவலி நான் பேசிக்கலா ஒரு கார் கேர் யூனிட் வச்சிருக்கிறேன். ஆஹ் அண்ணனுக்கு பிடிக்க போய் அண்ணன் கூட இருக்கனால நான் ரெகுலரா அண்ணன் கூட டிரைவிங் வெளியே போகும்போது சில சபை கூட்டங்களுக்கு நான் போயிருக்கேன். இருக்குது டைம் சபை கூட்டங்களுக்கு போயிருக்கிறேன். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் தொடக்கத்துல ஒரு சர்ச்சைக்கு அண்ணன் message சொல்ல போயிருந்தாங்க. ஸோ அப்ப அண்ணன் கூட போயிருந்தேன். போயிருக்கும் போது அது தற்செயலோ இல்லைன்னா ஸ்கிரிப்டடோ அந்த மாதிரி இல்லாம எனக்கு நான் லைவா பார்த்த ஒரு அற்புதத்தை என்ன பார்த்தேன் அப்படின்னா, ஆஹ் அண்ணன் ப்ரேயர் முடிச்சு பன்னெண்டு மணி ப்ரேயர் முடிச்சு ரிட்டன் வெளியே வரும்போது எல்லாத்துக்கும் கோயில்ல அந்த கார்டு கொடுப்பாங்க, அந்த வசன கார்டு கொடுப்பாங்க, வாக்குத்தத்த கார்டு.
ம். வாக்குத்தத்த அட்டை.
அந்த வாக்குத்தத்த கார்டு கொடுப்பாங்க. ஸோ என்னோட ஆபீஸ்லயுமே எப்பவுமே நான் அதுல இருந்து ஃபுல்லுமே பவுல்ல கார்டு எப்பவுமே போட்டு வச்சிருப்பேன்.
நோ. நான் ஒன்னு எடுத்துக்கவா?
Please please.
நீ ஆசீர்வாதமா இருப்பாய். ஓகே.
கார்டு எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் இன்டிமேஷன் எனக்கு வந்த கார்டு அதுதான். ஆஹ் என்ன கார்டு வந்துச்சுன்னா, நம்பிக்கையுடன் போ, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு எல்லா வழியும் உதவி செய்வாருங்கிற மாதிரி சம்பந்தத்துல ஒரு கார்டு எனக்கு வந்துச்சு. எனக்கு அது ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு.
ம்.
ஏன்னா நான் அண்ணன்ட்ட ரீசனா அந்த குறிப்பிட்ட காலத்துல அண்ணன் கூட எனக்கு பழக்கம் கிடைச்சது, உள்ள அண்ணன் கூட வந்தேன். அந்த கார்டு வந்தோடனே நான் அண்ணன்ட்ட கையில கொண்டு போய் கண்ண ஸ்டேஜ்ல இறங்கி வந்து நான் அண்ணன் கொண்டு போய் கொடுத்தேன். அண்ணன் இப்படி கார்டு உனக்கு வந்தது. இதுக்கு நான் சர்ச்சு கூட மேக்ஸிமம் போனது கிடையாது. எனக்கு எனக்கு இந்த சைபர் வேலை பணியில கரெக்டாக நான் போனது கிடையாது.
ம்.
ஆஹ் கார்டு அண்ணன் போய் கொடுத்தேன். அப்ப அண்ணன் சொன்ன ஒரே ஒரு ஒரே வார்த்தை, இந்த வருஷம் உங்களுக்கு அற்புதமா மாறும் அப்படின்னு. சரி, அந்த ஸ்டேஜ் விட்டு இறங்க அடுத்த செகண்ட் வித்தின் ஒன் செகண்ட்லேயே அந்த கார்டு அண்ணன் கொடுத்தோன்னே அண்ணன் சொன்ன முதல் வார்த்தை தான், இந்த வருஷம் சக்தி பாலா உங்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய அற்புதம் நடக்கும்னு சொன்னாங்க.
ம்.
அது அவங்க சொன்னாங்களா இல்ல கடவுள் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அந்த வார்த்தை நான் பெருசா அப்ப எடுத்துக்கல.
ம்.
ஆஸ் யூஸ்வல் ரொட்டீன் லைஃப் நான் ரன் பண்ணி போயிட்டு இருந்தேன். அதுல இருந்து அதிகபட்சம் ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துல ஒரு பிசினஸ் பண்ணலாம். ஸோ பேசிக்கா டூரிசம் டிராவல்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
இந்த இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஒரு பெரிய கனவு.
ம்.
ஆஹ் தொகையில இன்வெஸ்ட்ல பெரிய ஹெவியா இருந்தனால நான் அதை மூவ் பண்ணாமலே இருந்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ இதுல ஒரு இன்னொரு இன்னொருத்தர் மூலமா எனக்கு லீட் வச்சு நம்ம மூவ் பண்ணலாம்னு தோணல் வந்துச்சு. அப்ப அண்ணன் போய் கேட்கிறேன், அண்ணன் இப்ப ஒரு பிளான் இருந்துச்சுன்னு, ஸோ அதை நான் பண்ணலாமான்னு அண்ணன் போய் கேட்டேன். அண்ணன் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, ஆஹ் காண்டி தொடக்கத்துல உனக்கு வந்த கார்டு வந்து வான்மீகர் உனக்கு கடவுள் சொன்ன ஒரு message நல்ல இந்த இந்த வருஷம் நல்லா இருக்கும், ஒரு துணிஞ்சு பண்ணுங்க கடவுள் இருக்காருன்னு சொன்னாங்க.
ம்.
நான் அதே வார்த்தையில இந்த வேலையை ஆரம்பிச்சேன். இந்த இப்போ பத்து சென்ட்ல நம்ம கார் டீடைலிங் ஸ்டுடியோ போட்டிருக்கோம். இந்த இடத்துக்கு இந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முழு காரணம் எனக்கு தெரிஞ்சு நான் கடவுளை சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது டாக்டர் பாஸ்டர் மோசஸ் செல்லத்துரை சொல்லுவேன். ஏன்னா கடவுள் எப்பவுமே நேர்ல வந்து பேச மாட்டாங்க. என்னோட என்னோட தனிப்பட்ட முறையில எனக்கு கடவுளா பேசுனது டாக்டர் அந்த மோசஸ் செல்லத்துரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய இடம் தாண்டி வந்துதான் செஞ்சிருக்கேன். இத்தனை வருஷம் நிறைய இடம் தாண்டி பள்ள மேடுல தாண்டி வந்திருக்கிறேன். பட் இதை மாதிரி அற்புதத்தை நான் பார்த்தது இல்லைன்னு ஆணித்தரமா சொல்லுவேன். ஏன்னா வித்தின் ஒரு மூணு நாலு மாசத்துல அற்புதம் நடக்கிறது நான் லைஃப்ல பார்த்ததே கிடையாது. இது பார்க்கவும் கேட்கறவங்க விசித்திரமா இருக்கலாம். பட் என்னோட சொந்த லைஃப்ல நான் ஃபீல் பண்ணி அனுபவிச்சதுனால என்னோட அந்த இதை நன்மை என்னால வெளியே சொல்ல தெரியல எனக்கு.
தெரியல.
அதான் உண்மை.
ஆஹ் அதாவது இப்போ நம்ம தம்பி சொல்றது என்னன்னா, உம் ஒரு தொழிலாளியா இருந்த நீங்க முதலாளியா இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்கீங்க, மாறி இருக்கீங்க.
ம் ம் கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா இருக்கேன்.
பல தொழிலாளிகளுக்கு ஒரு அவங்க குடும்பத்துக்கு ஒரு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளியா மாறி இருக்காங்க.
கண்டிப்பா
அதுக்கு காரணம் மோசஸ் செல்லத்துரை அவர்கள் உங்களை ஒரு சர்ச்சுக்கு கூட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த சர்ச்சில் அந்த வாக்குத்தத்த அட்டை, அந்த வாக்குத்தத்த அட்டையில வந்த வசனம் உங்களுக்கு ஒரு எனர்ஜி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட அந்த டைம்ல பேசினாதான் வந்து ஃபீல் பண்ணிருக்கீங்க.
உண்மைதான் உண்மைதான்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வாக்குத்தத்த அட்டையே அதை திரும்ப எடுங்களேன்.
அதான்
இன்னைக்கு இந்த வாக்குத்தத்த அட்டையை நம்ம ஒரு ரெண்டு channel வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, இதே மாதிரிதான் எங்க சர்ச்சிலையும் நான் என்ன பண்ணேன், ஆமா போன வருஷம் ஃபுல்லா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அவமானங்கள். ஆஹ் நீங்க நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பேன். ஆமா ஆமா.
ஆஹ் ஒரு பயங்கர தீவிரவாதி மாதிரி என்னை வந்து சோசியல் மீடியாக்கள் வந்து காமிச்சாங்க.
ப்ரொஜெக்ட் பண்ண ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹ் எங்க சர்ச்சிலையும் நான் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா, உன் வெட்கத்திற்கு ரெட்டிப்பான மடங்கு ஆசீர்வாதம், பலன் வந்து உனக்கு என்ன ஆகும், வெட்கம்ன்றது அவமானம், அந்த மாதிரி காரியங்கள் எனக்குள்ள ஒரு அந்த டைம்ல ஒரு நிமிஷம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் கூட பேசின மாதிரி.
கிடைக்கிறது. ஒரு நிமிஷம். உண்மைதான், உண்மை உண்மை உண்மை. எனக்கு அந்த டைம்ல அதான் நீங்க சொன்ன அதே தான் எனக்கு தோணுச்சு. அந்த ஒரு செகண்ட் தான் அந்த கார்டை பார்த்தோன்னே என்ன அறியாம ஒரு ஒரு ஆச்சரியம்.
உம் உம் உம்
அண்ணன் கேட்ட அண்ணன் அந்த கார்டை பார்க்க கூட இல்ல, கார்டை கையில வாங்கி ரிவர்ஸ் தான் திருப்பி தான் கொடுக்குறேன். அந்த கார்டை பார்க்கும்போது சொன்ன ஒரே வார்த்தை, இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு மாற்றல் இருக்கு, மாறுதல் இருக்கு அப்படின்னு. சோ அது எனக்கு வருஷம் எல்லாம் தாண்டி போகல, வித்தின் ஒரு மூணு நாலு மாசத்துலயே அதை அந்த அற்புதம் எனக்கு கண்ணால பார்த்தேன்.
உம்
இப்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப லைவ்ல நான் கொண்டு போயிட்டு இருக்கிறேன்.
சரி. ஆஹ் இப்போ வந்து நம்ம மோச செலுத்துறான்னு அவர் வந்து ஒரு கருவி, அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆஹ் அவர் வந்து ஒரு மனுஷன். நம்ம ஆண்டவரை தான் மகிமைப்படுத்தணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்துறது அப்படின்றது இனி வரக்கூடிய காலத்துல வந்து ஆஹ் ஆண்டவரே என்ன முதலாளி ஆக்கிட்டீரு சந்தோஷம் அப்படின்னு வெறும் நன்றி மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் மத்த போதனைகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி தொழிலாளியா இருந்த நீங்க முதலாளி ஆகுறது எல்லாரும் ஆகுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
அப்போ எல்லா மதங்கள் எல்லா புனித நூல்கள் எல்லாமே நம்ம நல்லதா நல்வழிப்படுத்துறதுக்கு தான். ஆனா அதுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்துல இருந்து படிக்கிறேன் கேளுங்க.
புரியுது.
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணுகிற பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அப்ப பரலோகம் நரகம் இல்லையா?
ம் ம் ம்
ஆஹ் அப்போ அது வந்து நம்ம வலது பக்கத்துல நிக்கிற ஒரு ஆண்டவர் என்ன பண்றாப்புல, நீங்க எல்லாம் வாங்க, பரலோக ராஜ்யம் உங்களுக்குடையது. ஆனா எந்த மாதிரி உள்ளவங்க வருவாங்கன்னு சொல்றாப்புல பாருங்க. பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியா இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராய் கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராய் கண்டு உமக்கு தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியனாய் கண்டு உமக்கு சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவனாய் கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவனாயும் காவலில் இருக்கிறவர்களும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவர்களில் என் சகோதரர்கள் இவர்களுக்கு ஒருவருக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அப்ப நல்லா பாருங்க, பரலோகம் போறது மட்டும் இல்ல, என் சகோதரர்களில் ஒருவருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி சொல்றாப்புல பாத்தீங்களா?
ஒருவருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா.
அவரோட என்னது அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல.
எனக்கு
அந்த இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறது.
இல்லை, உங்களுக்கு
அது போக இன்னொன்னு பாருங்க, அப்பொழுது இடது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுகளும் அவன் தூதர்களும் ஆயத்தம் பண்ணியிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்க, நரகத்துக்கு போங்க. யாரு? பசியா இருந்த நீங்கள் எனக்கு போதனை கொடுக்கல, தாகமா இருந்தா எனக்கு தண்ணி கொடுக்கல, அந்நியனா இருந்தா நீங்க என்ன சேர்த்துக்கல, அப்புறம் வஸ்திரம் இல்லாதவர் இருந்தா எனக்கு வஸ்திரம் கொடுக்கல, நான் ஜெயில இருந்தா என்ன நீங்க பார்க்க வரல, வியாதியா இருந்தா என்ன ஹாஸ்பிட்டல்ல பார்க்க வரல.
கொடுக்கல, தண்ணி கொடுக்கல,
நீங்க எல்லாரும் யாரு? இடது பக்கத்துல நிக்கிறவன் நீ வந்து என்ன பண்ணு, எங்க போ, நரகத்துக்கு போ.
நரகத்துக்கு போ.
அப்போ பரலோகம் நரகம்ன்றது ரொம்ப சிம்பிள்.
சிம்பிள். உண்மை உண்மை உண்மை
நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நம்ம பாலா தம்பி சொன்ன மாதிரி, அதாவது டிஃபரெண்ட் என்ன, பிற மதங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மதத்திற்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லிட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் ஏழைகளுக்கு உதவி செய்யறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னோட சகோதரர்கள்னு என்ன யார சொல்லியிருக்காப்புல, ஏழைகள் இல்லாதப்பட்டவங்க அவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு பண்றதுதான். தம்பி வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல திரு மோசஸ் செல்லத்துரை பாஸ்டர் அவர்களோடு இணைந்து ஆஹ் மோசஸ் செல்லத்துரைனை வந்து ஐஆர்ஓ அப்படின்ற இன்டர்நேஷனல் ரைட் ஆர்கனைசேஷன் அப்படின்ற ஒரு சர்வதேச உரிமை கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அந்த அமைப்புல தம்பி வந்து பயணித்து ஏழை எளியவர்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்பட ஜாதி மத இனம் வேறுபாடின்றி அனைவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி ஐஆர்ஓ அமைப்போட நம்ம டாக்டர் எம் மோசஸ் செல்லத்துரை அவர்களோடு இணைந்து பணியாற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மட்டும் மகிமைப்பட, மோசஸ் செல்லத்துரை கிடையாது, அவர் ஒரு மனுஷன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மட்டும் மகிமைப்பட தம்பி வந்து ஊழியம் செய்வாங்க அப்படின்ட்டு நம்புறேன். வாழ்த்துக்கள் தம்பி.
உண்மை உண்மை.
நன்றி, நன்றி.
நன்றி.